பாகிஸ்தானுக்கும் ஆப்கானுக்கும் வந்து இப்ப ஒரு போர் மாதிரி ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. அந்த நாட்டுல வந்து நிலநடுக்கம் வந்திருக்கும் போது மற்ற நாடுகள் வந்து சும்மா ட்வீட் போட்டுட்டு ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஆனா இப்ப அமீர்கான் முத்தகி அவர்கள் இங்க இருக்கும்போது அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்குமே என்ன சொல்றாங்க, எங்களுடைய மண்ணை இந்தியாவிற்கு பாதகமாக எந்த நாட்டுக்கும் நாங்க வந்து கொடுக்க மாட்டோம். பார்த்துட்டு பாகிஸ்தானால தாங்கவே முடியல. என்னடா அங்க போய் ஒரு வாரம் உட்கார்ந்து கிடக்கானுங்க, இந்தியா எங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கு, எங்களுக்கு நிறைய பிஸ்கட் கொடுக்குறாங்க, ட்ரெஸ் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஆபத்துல இருந்தா கூட இந்தியா வந்து எங்களை காப்பாத்துது. இன்னைக்கு அமீர்கான் முத்தகி அவர்கள் இந்தியாவுல உட்கார்ந்துகிட்டு அப்படி பதிலடி கொடுக்குறாரு. நாங்க விஷ்ணு கோயில் கட்டுவோம், சிவன் கோயில் கட்டுவோம், இந்தியர்கள் எங்க நாட்டுக்கு புனித யாத்திரை வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஒரு வாரமாக சுற்றுப்பயணமாக ஆப்கானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம நிறைய நியூஸஸ் எல்லாம் பார்த்திருப்போம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானுக்கும் வந்து இப்ப ஒரு போர் மாதிரி ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. அமீர்கான் முத்தகி அவர்கள் இந்தியாவுல இருந்துகிட்டு இந்தியாவுக்கு ஆதரவாக அவ்வளவு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து உலக நாடுகளே வந்து ஆச்சரியமாக பார்க்குது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தேவும் ஆப்கான் அதாவது தாலிபான்கள் இன்னைக்கு ஆப்கான்ல வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சியை வந்து தாலிபான்களுடைய ஆட்சியை இந்தியா வந்து அங்கீகரிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு எல்லாத்துக்குமே இருந்துச்சு. ஆனா இன்டைரக்டாக நமக்கும் தாலிபான்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த நாட்டுல வந்து நிலநடுக்கம் வந்திருக்கும் போது மற்ற நாடுகள் வந்து சும்மா ட்வீட் போட்டுட்டு ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஆனா அந்த சமயத்துல ராத்திரியோட ராத்திரியாக நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சு இங்கே இருந்து 55,000 டன் கோதுமைகள், மக்கள் தங்களுக்கு உண்டான கூடாரங்கள், குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு, பிஸ்கட்டு, பன்னு, பால் பவுடர்கள், குழந்தைகளுக்கு தேவையான கம்பளிகள் எல்லாமே கொடுத்தது மட்டும் இல்லாம இங்கிருந்து ரெடிமேட் ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ் எல்லாமே கொடுத்து அனுப்புனாங்க. அவ்வளவு மருந்து பொருட்கள் கொடுத்து அனுப்புனாங்க. அதை பார்த்து ஒரு அரை நாள்லயே அந்த மக்கள் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைகள் எல்லாருமே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஆதரவாக இல்லாத நிலவிலேயுமே கூட நம்ம நாடு செஞ்ச அவ்வளவு உதவிகளை மனசுல வச்சுட்டு ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கொடியை வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்ப இருந்து தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நமக்கும் இந்தியாவுக்கும் உறவு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்கா தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்களுடைய கிரிக்கெட் போர்டுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றது நம்ம இந்தியாவில் இருக்கும் அமுல் தான். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறது நம்மளுடைய நொய்டாவில் இருக்கும் கிரிக்கெட் போர்டு. அங்க இருக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு தான் அவங்க திறந்த வீடு மாதிரி எப்ப வேணாலும் வரலாம் போகலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க நம்முடைய கவர்மெண்ட். நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம், குடிக்கிற தண்ணி டேம் கட்டி கொடுத்துருக்கோம், நம்மளுடைய சொட்டு நீர் பாசன வசதியை செஞ்சு கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பார்லிமெண்ட்டை நம்ம தான் கட்டி கொடுத்துருக்கோம், அங்க குழந்தைகளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கோம், school books, uniforms, medicines, hospitals, இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய நன்றியையும் விசுவாசத்தையும் இந்தியா மேல காட்டுறதுல ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. ஆனா இப்ப அமீர்கான் முத்தகி அவர்கள் இங்க இருக்கும்போது அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்குமே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மண்ணை இந்தியாவிற்கு பாதகமாக எந்த நாட்டுக்கும் நாங்க வந்து கொடுக்க மாட்டோம், எங்க மண்ணை வந்து நாங்க யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அதாவது இன்னைக்கு அது எப்படின்னா, பாகிஸ்தான்காரன் எங்கிட்ட வந்தேன்னா நீ அடிபடுவ, எங்களை மீறி இந்தியாவை யாருமே தொட முடியாதுன்னு சொல்லி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவரு அமீர்கான் முத்தகி அவர்கள் இன்னைக்கு வீடியோ இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் மிகவும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. எப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மோடிஜிட்ட சொல்லிட்டேன், உங்களுடைய பணம் நீங்க எங்களுக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க, அந்த பணத்தை வச்சு எங்களுடைய நாட்டிலே விஷ்ணு கோவிலையும் சிவன் கோவிலையும் கட்டுவோம், இங்கிருக்கும் இந்தியர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு புனித யாத்திரை வரலாம், சிவன் கோயிலுக்கு புனித யாத்திரை வரலாம், விஷ்ணு கோயிலுக்கு புனித யாத்திரை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா ஓப்பனா சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாகிஸ்தானால தாங்கவே முடியல. என்னடா அங்க போய் ஒரு வாரம் உட்காந்து கிடக்கானுங்க. உட்கார்ந்தது மட்டும் இல்லாம நமக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து சவால் விடுறாங்க, இந்தியாவை நீ தொட்டு என்னைய மீறி வந்தா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வைத்தறிச்சல் வேற. இப்ப அங்க இருக்கும் பார்டர், அதாவது ஆப்கானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கும் பார்டரை ஆப்கானியர்களே வந்து அடிச்சு நொறுக்கி அப்படியே ஒண்ணுமில்லாம தூள் தூள் ஆக்கிட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானுக்கும் பார்டர் பிரச்சனை இருக்கு. என்ன காரணம்னா, நம் இந்தியாவில் இருந்து ஆப்கானுக்கு போறக்கூடிய பொருட்களை அந்த லாரிகளை வந்து லாகூர் வழியாக போகணும். அதை வந்து இஸ்லாமாபாத்ல இருந்தும் லாகூர்ல இருந்து போற வழியை வந்து பாகிஸ்தான்காரங்க வந்து லாக் பண்ணிடுறாங்க, விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நாட்களாக, நீண்ட நாட்களாக அந்த லாரி டிரைவர்களை நிப்பாட்டி ரொம்பவும் டார்ச்சர் பண்றது. அதனாலதான் வந்து இப்ப வேற வழியாக வந்து நம்ம வந்து அந்த ஆப்கானுக்கு கொடுக்கக்கூடிய நிவாரண பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பட்ஜெட்ல அவங்களுக்கும் வந்து பணங்களை வந்து ஒதுக்குறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா இங்க இந்தியாவில இருந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதேவும் பாகிஸ்தானியர்கள் அங்க போய் ஆப்கானை அடிக்க ஆரம்பிச்ச உடனேவும் இங்க அமீர்கான் முத்தகி அவர்கள் சொல்றாங்க, எங்களை பத்தி சோவியத் ரஷ்யா விடவும் அமெரிக்கா விடவும் கேளுங்கள், எங்களுடைய வீரத்தை வந்து நீ தவறா புரிஞ்சுக்காதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது அங்க இருக்கும் ராணுவ வீரர்களை வந்து அவங்க பிடிச்சு கொடுமைப்படுத்தி அடிக்கிறது, மிதிக்கிறது, நிறைய உயிரிழந்த வீரர்களை வந்து ஆரம்பத்துல அவங்களுக்கு வந்து அந்த தொழுகையெல்லாம் பண்ணி நல்லா நீட்டா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த பாக்ஸ்ல வச்சு அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா ரொம்பவும் கேவலமா நடத்துறாங்க. அதான் சொல்லுவாங்க கர்மா is boomerang. அது மாதிரி எப்படி நம்முடைய ஆபரேஷன் சிந்தூர்ல பெகல்காம் தாக்குதல் நம்முடைய சகோதரர்களுடைய பேண்ட்டை இறக்கி நீங்க சுன்னத்து பண்ணிருக்கீங்களா பண்ணலையான்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்துனாங்க இல்லையா? அதெல்லாம் மிகவும் வருத்தமான விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு தாலிபான்கள் பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்களுடைய பேண்ட்டுகளை உருவி போட்டுட்டு நியூடா அனுப்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கவங்க எல்லாருமே கெஞ்சுறாங்க, வேண்டாம் இந்த அளவுக்கு வந்து நீங்க அவங்கள அவமானப்படுத்தாதீங்க, இது வந்து எங்களால் தாங்க முடியல, நீங்க சும்மா கூட அந்த உடம்புகளை எங்கிட்ட கொடுத்துருங்க, இந்த மாதிரி நீங்க நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி கதறாங்க. ஒரு இந்திய தேசமே வந்து அந்த 27 நம்மளுடைய சகோதரருக்காக வந்து வருத்தப்பட்டோம், அழுதோம், வேதனையாக இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு வருஷம் கூட ஆகல, வித்தின் ஒரு 2-3 மாசத்துலயும் அதே இது அவங்களுக்கே திரும்ப நடக்குது. உண்மையிலேயே ஆண்டவன் இருக்கான்னு தான் எல்லாருமே நம்பணும். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆப்கானினுடைய செயல்பாடுகள் இருக்கு. நம்ம என்னதே பணம் கொடுத்தாலும் அந்த சமயத்துல அவங்களுக்கு தோன்றது பாருங்க. இதை வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி ஆப்கான்ல இருக்கும் ஒரு யூடியூபர் இதை சொல்றாரு. அதாவது என்ன எப்படி நீ பெகல்காம் தாக்குதல்ல எங்களுடைய சகோதரர்களை வந்து நீ இன்னரை கழட்டிட்டு பார்த்தே இல்லையா, நீ முஸ்லீமான்னு சொல்லி இன்னைக்கு ஒரு முஸ்லீமே ஒரு முஸ்லீமை உன்னை இப்படி பண்றான் பாரு, இதுதான் இந்த ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூபர்ஸ் எல்லாமே இதை பத்தி பேசுறாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவங்க நன்றியோட இருக்கிறாங்க, இனிமேலும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப பார்த்தோம்னா அவங்களுடைய அந்த உடல்களை, ராணுவ வீரர்கள் உடல்களை வந்து எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஆப்கானியர்கள் வந்து கேவலப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல எங்கேயும் வெளியே விளையாட போறது, இந்த கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு போற மாதிரி எல்லாரும் துப்பாக்கியை போட்டுக்கிட்டு அப்படியே பாகிஸ்தானுக்குள்ள நுழையிறாங்க, சர்வ சாதாரணமா நுழையிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இதுவரைக்கும் 6 டேங்குகள், பீரங்கி டேங்குகளை வந்து கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்றுறது மட்டும் இல்லாம அதுல உட்காந்துக்கிட்டு டூர் போற மாதிரி உள்ள நாட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க. வெளியே பாகிஸ்தான்காரன் வெளியே வர பயப்படுறான். இதெல்லாம் என்ன ஒரு நாடு, என்ன ஆட்சி நடக்குது? அது மட்டும் இல்லாம அமீர்கான் முத்தகி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து உங்களை மாதிரி இல்லை, எங்களை சுற்றி இருக்கும் எங்களுடைய அண்டை நாடுகளுக்கு நாங்க அச்சுறுத்தலாக இல்லை, நாங்க நட்பு பாராட்டுறோம், எங்களுக்கு வந்து அவங்களுடைய தயவு தேவை அப்படின்னு சொல்றாங்க. 2021 தாலிபான்கள் ஆட்சி வருது. 2022 ஜூன் 22ஆம் தேதி நம்ம இந்தியாவிலிருந்து காபூலுக்கு ஒரு உயர்மட்ட குழு ஒண்ணு போறாங்க. அவங்க போய் ஃபர்ஸ்ட் டைம் பேசிட்டு வர்றாங்க. பேசிட்டு வந்ததுக்கு பிறகு நம்மளுடைய அரசாங்கத்தின் சார்பில் ஆப்கானிஸ்தானுக்கு அவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கோம். இன்னைக்கும் நம்மளுடைய இந்திய கொடி அங்க மெயினான இடத்துல வச்சிருக்காங்க. நம்மளுடைய பாரத தேசத்தின் கொடியை வந்து ஆப்கான்ல கந்தகார்ல பார்த்தோம்னா நம்மளுடைய இந்தியாவின் சார்பில் இருந்து அந்த தாலிபான்களுடைய கொடியை வந்து மிக பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட அது வந்து 15 கோடியோ என்னமோன்ட்டு அங்க இருக்கவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு செலவு பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடி செஞ்சு கொடுக்குறோம். அதனால அவங்க ஏதாவது ஒரு கிரிக்கெட் விளையாண்டா கூட சமீபத்துல இந்தியா பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் நடந்தது இல்லையா, அந்த சமயத்துல கைபர் பக்துன்வாவில இருக்கும் சின்ன சிறு பிள்ளைய கூட அந்த ஆப்கானுடைய கொடியை வந்து தலையில கட்டியிருக்காங்க, இந்தியாவின் கொடியை மேல போட்டிருக்காங்க. அந்த பையன் இந்த பேட்டி எடுக்கிறவங்க ஏன்ட்ட கேளுங்க ஏன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றான். பேட்டி எடுக்கிற சின்ன பையன் என்னடா சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த பையன் சொல்றான், இந்தியாவும் நாங்களும் பாய் பாய், என்று நீங்க கேள்வி கேளுங்க நான் சொல்றேன். அவர் கேட்கிறாரு, யாரு ஜெயிக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. இந்தியா தான் ஜெயிக்கும், இந்தியா தான் ஜெயிக்கணும்னு நான் விரும்புறேன், ஹிந்துஸ்தான் தான் ஜெயிக்கணும். ஏன்னா நீ ஒரு பாகிஸ்தான்ல இருக்க, நீ ஒரு பாகிஸ்தான், நான் பாகிஸ்தான் இல்ல, நாங்க வந்து ஆப்கானிஸ்தானியர்கள், என்னைக்காலும் நாங்க எங்க ஊருக்கு போயிருவோம், எங்க நாடும் பிடிக்கும். சரி, இந்தியாவும் பாகிஸ்தானும் விட்டுரு, பாகிஸ்தானும் சாரி இந்தியாவும் ஆப்கானும் விளையாடும் போது யாரு ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, யாரு ஜெயிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், ஏன்னா இந்தியாவும் எங்களுக்கு அண்ணன், ஆப்கானும் எங்களுக்கு அண்ணன், அதனால வந்து ரெண்டு பேரும் நாங்க பாய் பாய், எந்த நாடு ஜெயிச்சாலும் பரவாயில்லைதான். உனக்கு நீ சின்ன பையன், உனக்கு எப்படி இந்தியா பிடிக்குதுன்னு சொல்றதுக்கு அந்த பையன் சொல்றான், இந்தியா எங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கு, எங்களுக்கு நிறைய பிஸ்கட் கொடுக்குறாங்க, ட்ரெஸ் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஆபத்துல இருந்தா கூட இந்தியா வந்து எங்களை காப்பாத்துது, நாங்க கிரிக்கெட் விளையாடும் போது இந்திய மக்கள் எங்களுக்காக கை தட்டுறாங்கன்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொல்றான். மெயினாக அங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாகட்டும், யூடியூபர்ஸ் ஆகட்டும், இந்தியாவை பத்தி அந்த அளவுக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பேச்சு நடக்கும்போது சுத்தி இந்த ஆப்கானியர்கள் எல்லாருமே வந்து கைதட்டி சந்தோஷப்படுறாங்க. அரை மணி நேரத்தில் 450க்கும் மேற்பட்ட ஆப்கானியர்களை பாகிஸ்தான் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சின்ன குழந்தை கூட இழுக்கிறாங்க. பயங்கரமா சண்டை வந்து நீ உடனே அரெஸ்ட் பண்ணவங்களை எல்லாரும் வெளியே விடாட்டி நாங்க மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் பயந்துதான் போலீஸ் அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்கள வெளியில விட்டாங்க. அது மாதிரி நமக்கும் ஆப்கானுக்கும் வந்து ஒரு நல்ல உறவு இருக்கு. இன்னைக்கு அமீர்கான் முத்தகி அவர்கள் இந்தியாவுல உட்காந்துக்கிட்டு அப்படி பதிலடி கொடுக்குறாரு. நாங்க விஷ்ணு கோயில் கட்டுவோம், சிவன் கோயில் கட்டுவோம், இந்தியர்கள் எங்க நாட்டுக்கு புனித யாத்திரை வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எங்களோட மண்ணை அந்நிய நாட்டுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், அந்நிய நாடு உள்ள வர விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த வருஷம் ஜனவரி மாசம் நம்மளுடைய உயர்மட்ட குழுவும் ஆப்கானுடைய குழுவும் வந்து துபாயில ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதற்கு பிறகுதான் அமீர்கான் முத்தகி அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. நிறைய நம்ம உதவிகள் செய்யறோம், அந்த உதவிகளுடைய பிரதிபலன் இன்னைக்கு வந்து நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம அவங்க நாட்டுல முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, இப்ப கந்தகார் இப்ப ஆப்கான் ஆகட்டும், நம்மளுடைய ஒரே பாரதமாக இருக்கும்போது அவ்வளவு கனிம வளங்கள் கொட்டி கிடக்கு. இப்ப அமீர்கான் முத்தகி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க நாட்டுல கனிம வளங்கள் கொட்டி கிடக்கு, நீங்க வந்து எடுத்துக்கங்க, எங்க குழந்தைகளுக்கு வந்து தொழில்நுட்பம் கம்ப்யூட்டர் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏற்கனவே வந்து நம்மளுடைய தொழில்நுட்ப குழு வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. அங்கிருந்து இங்கேயும் இங்கிருந்தும் அங்கேயும் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து ஓப்பனாவே வந்து கேட்கறாங்க, எங்களுடைய விசாக்கள், மக்களுக்கு உண்டான விசாக்களை வந்து இப்ப வருஷத்துக்கு 2500 பேருக்கு வந்து நம்ம விசா கொடுக்குறோம், இன்னும் நீங்க கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுங்க, எங்க குழந்தைகளுக்கு வந்து நீங்க கம்ப்யூட்டர் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொழில்நுட்பங்களையும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தோம்னா பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமியர்களுமே சேர்த்து நான் சொல்றேன், இந்தியாவில் இருப்பவர்களும் சேர்த்து சொல்றேன், கல்வி அறிவு இருக்காது. டிசிஷன் மேக்கிங்ல நாங்கெல்லாம் பின்தங்கி தான் இருப்போம். டக்குன்னு ஒரு ஹிந்து சகோதரர்கள் மாதிரி ஒரு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப ஷார்ட்டாவோ நம்ம செஞ்சா சரியா இருக்கும்னு சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இப்போ ஆப்கான் வந்து காட்டுமிராண்டியாக இருந்தவங்க இந்திய மண்ணில் வந்ததுக்கு பிறகு அவங்கள்ட்டையுமே ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. நமக்கும் அந்த சகோதரத்துவம் வந்து நீண்ட நாட்களாக இருக்குது, இன்னும் தொடரும் அப்படின்னு தான் பார்க்கிறோம். இப்ப பார்த்தோம்னா நம்மளுடைய மோடிட்ட வந்து நான் பேசிட்டேன், அப்ப என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் ஸ்ட்ராங்காக வந்து உலக நாடுகள் இந்தியாவுல உட்காந்துக்கிட்டே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அப்படி செகுல்ல அடிச்ச மாதிரி அமீர் கான் முத்தகி அவர்கள் பேசுறாங்க. இன்னைக்கு அந்த பார்டரை உடைச்சிட்டு தாலிபான்கள் அந்த நாட்டுக்குள்ள போய் அந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா செருப்பை வச்சு அடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாட்டினுடைய தேசிய கொடியை கூட அவங்க மதிக்கவே இல்லை. உனக்கு என்ன மரியாதை? ராணுவ வீரர்களை அடிக்கிறாங்க, தப்பிச்சு ஓடுறாங்க பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள். இப்படி இருந்துகிட்டு அவங்களுடைய ஷெபாஸ் ஷெரீப் வந்து இந்தியாவுக்கு வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்த பிறகு ட்ரம்ப்புமே வந்து அடங்கி உட்காந்துருப்பாங்க. பங்களாதேஷ் இன்னும் அடங்கி உட்காந்துருக்கும். அந்த ஹிந்து சகோதரர்களை கொன்று குவிச்சு அப்படி கொத்து கொத்தா போட்டிருந்தாங்க சமீபத்துல அங்க நடந்த போராட்ட குழுவினர்னால. இப்ப அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா தாலிபான்களால இன்னைக்கு பாகிஸ்தானியர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து சின்ன பின்னப்பட்டு அப்படியே ஒரு ஓரமா ஒதுங்கி கிடக்குறாங்க. இன்னைக்கு அந்த நாட்டு மீடியா வந்து இந்தியாவுல உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்கு சார்பாக வந்து ஒரு இஸ்லாமிய நாடு பேசுது, இதை எங்களால ஏத்துக்க முடியலன்னு அந்த நாட்டு பிரதமர், அந்த நாட்டு பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ மரியாதையா பேசினா தான் உனக்கு மரியாதை கிடைக்குங்கிற மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பேசுறாங்க. கண்டிப்பாக அத்தனை கிரெடிட்டுமே வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை தான் சேரும். ஏன்னா மோடி அவர்களுக்கும் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இருக்கிற பாண்டிங் அப்படி. அதாவது மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும்போது அமெரிக்காவினுடைய விசா மறுக்கப்பட்டதை இந்திய ஊடகங்கள் அவ்வளவு கேவலமாகவும் மட்டமாகவும் பேசினாங்க. ஆனா அதையும் தாண்டி நேர்ல போய் பேசி மோடி அவர்கள் வந்தா என்னென்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லிட்டு அமெரிக்கால எடுத்து பேசினாங்க. இன்னைக்கு அதே ட்ரம்ப் அமெரிக்காவின், அதாவது உலகின் அண்ணன் சொல்லக்கூடிய தாதா ட்ரம்ப் அவர்களே வந்து மோடி என்னுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நம் நாட்டினுடைய தரம், மதிப்பு, மரியாதை ஏறி அதுக்கு காரணம் ஜெய்சங்கர் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து ஒரு தாலிபான்களை மற்ற நாடுகள் அங்கீகரிக்கல, நம்ம நாடு வந்து வெளிப்படையா அங்கீகரிக்காட்டியும் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்திருக்கு. இங்க கொடுக்குற கிஃப்ட்டுகளை பத்தி கூட அந்த நாட்டு ஆப்கானுடைய ஊடகங்கள் பேசுறாங்க. அவங்க வந்து நம்ம கைத்தறி பொருட்களை வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்ததை கூட அந்த நாட்டு ஊடகங்கள் அவ்வளவு பெருமையாக பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு இந்தியராக, ஒரு தமிழராக நம்ம தூக்கி கொண்டாடப்படணும். ஆனா இங்க இருக்கும் ஊடகங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பெருசாக்கி முக்கியமான விஷயங்களை வந்து சொல்ல மறுக்கிறாங்க. பாராட்டல, ஸ்ரீதர் வேம்பு அவர்களை பாராட்டல, ஜெய்சங்கர் அவர்களை பாராட்டல, நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராட்டல, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பாராட்டல. ஆனா தேவையே இல்லாம தண்ணி தொட்டி திறந்தது நம்ம தமிழக ஊடகங்கள் மாதிரி மோசமா எந்த மாநிலத்திலுமே இல்லை. எப்படி வெஸ்ட் பெங்கால்ல இருக்குதோ அதே மாதிரிதான் இங்க தமிழ்நாட்டிலும் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நமக்கும் ஆப்கானுக்கும் இருக்கிற உறவு இன்னும் நல்ல உறவாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு அத்தனை கிரெடிட்டுமே நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்களுக்கு தான் சாரும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.